ஜாலமுடன் லீலை செய்யும் பாலகனை பார்த்தியா? ஜாலமுடன் லீலை செய்யும் பாலகனை பார்த்தியா? ஒரு பாலகனை பார்த்தியா? அடையாளம் சொல்லம்மா, அடையாளம் சொல்லம்மா. அவன்தானம்மா யசோதா மகன்தானம்மா, அவன்தானம்மா யசோதா மகன்தானம்மா நீல நிறத்தானம்மா. வெண்ணையுடன் பாலும் தயிரும் உண்ண வருவானடி, வெண்ணையுடன் பாலும் தயிரும் உண்ண வருவானடி, அவன் உண்ண வருவானடி. கண்ணயர்ந்தால் கலயத்துடன் கம்பி நீட்டுவானடி, கண்ணயர்ந்தால் கலயத்துடன் கம்பி நீட்டுவானடி. அவன்தானம்மா யசோதா மகன்தானம்மா, அவன்தானம்மா யசோதா மகன்தானம்மா நீல நிறத்தானம்மா. கையில் குழல் வைத்து கானம் செய்யும் மாயக்காரனடி, கையில் குழல் வைத்து கானம் செய்யும் மாயக்காரனடி, அவன் கானம் செய்யும் மாயக்காரனடி, கானம் செய்யும் மாயக்காரனடி. கானத்திலே சொக்கி நாணி கோலமானேன் பாரடியோ, அவன் கானத்திலே சொக்கி நாணி கோலமானேன் பாரடியோ, இந்த கோலமானேன் பாரடியோ. அவன்தானம்மா யசோதா மகன்தானம்மா நீல நிறத்தானம்மா, அவன்தானம்மா யசோதா மகன்தானம்மா நீல நிறத்தானம்மா. பார்க்க ஒரு பாலகன் போல் பாசாங்கு செய்வானடி, பார்க்க ஒரு பாலகன் போல் பாசாங்கு செய்வானடி, அவன் பாசாங்கு செய்வானடி. யாருக்கும் தெரியாமல் லீலை செய்யும் மாயக்காரனடி, யாருக்கும் தெரியாமல் லீலை செய்யும் மாயக்காரனடி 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 அவன்தான் அம்மா யசோதா மகன்தானம்மா யசோதா மகன்தானம்மா நீல நிறத்தானம்மா நீல நிறத்தானம்மா நீலக்கண்ணன் வந்தானே நீலக்கண்ணன் வந்தானே.